ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல அக்காலி படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அக்காலின்னா சாவே இல்லாதவன்னு அர்த்தமா. சாத்தானை வழிபடுறவங்க நரபலி கொடுக்குற சம்பவங்களை மையமாக வச்சு இந்த படத்தோட இயக்குனர் கிரைம் த்ரில்லர் பாணியில் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னே நம்ம Edot moviesல வார வாரம் வெளியாகிற எல்லா மொழி படங்களோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு நீங்க மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ இதோட கதையை சுருக்கமாக பார்ப்போம். விசாரணை அதிகாரி சௌமியா தேவவர்மா 2016 நடந்த ஜானிஸ் மர்டர்ஸ்னு சொல்லப்படுற தொடர் கொலைங்க மாதிரியே திரும்பவும் நடந்திருக்கிறதுனால அப்ப அந்த கேஸை பார்த்த போலீஸ் அதிகாரி ஹம்சா ரஹ்மான் கிட்ட விசாரிக்கிறாரு. அவரும் அந்த கேஸ்ல நடந்த அமானுஷ்யம் மற்றும் விசித்திரமான சம்பவங்களை மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஹம்சா ரஹ்மான் போதைப் பொருள் கடத்துற கும்பலை ட்ராக் பண்ணும்போது அவங்க மயானத்துல புதைக்கப்படுற பிணங்களை எடுத்துட்டு அந்த குழிங்கள்ல ட்ரக்ஸை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தகவல் கிடைச்சு மயானத்தை ரகசியமா கவனிக்கும் போது சாத்தான வழிபடுற கும்பல் அங்க விசித்திரமான பூஜைங்க செய்யறதையும் நரபலி கொடுத்ததுக்கான தடைங்க இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் அனிதாவை அந்த கும்பல் கடத்திட்டு போற சமயத்துல காப்பாத்துறாரு. அவரோட விஷயத்தை விசாரிக்கும் போது தான் அனிதாவோட வாழ்க்கை ஜானிஸ் கிட்ட ஃப்ரெண்ட் ஆகும் போது தான் மாற ஆரம்பிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஹம்சா ரஹ்மான் கூட கடத்தல் கும்பலை துரத்திட்டு போன இன்ஸ்பெக்டர் செல்வம் சில நாள் காணாம போய் திரும்ப வரும்போது இயல்புக்கு மாற நடந்துக்கிறாரு. அந்த கொலை சம்பவத்துல இறந்து போன சார்லஸ் என்ற நிருபரோட மொபைல் இருந்து முக்கியமான வீடியோவும் விசாரணைக்கு உதவுது. ஒரு டொனால்ட் ஹாலவே என்ற ஃபாதர் கம் ஹீலர் கதாபாத்திரம் இந்த கதைக்கு மேலும் ஒரு புதிரை சேர்க்குது. சாத்தானுக்கு மனித பலிகளை கொடுக்கறது மூலமா அவங்க எதை அடையறதுக்கு பாக்குறாங்க. இதை மேலும் விசாரிக்க ஹம்சா ரஹ்மானுக்கு இதுக்கப்புறம் நடந்த சில விசித்திரமான அனுபவங்கள் தான் இந்த படத்தோட மீதி கதை. எப்படியோ இதோட கதையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்ற அளவுக்கு வந்துட்டேன். கதை சுவாரஸ்யமா இருந்தாலும் இயக்குனர் நிறைய நுணுக்கமான விவரங்களால படக்கதையை பின்னிருக்காரு. இதுல சிக்கல் என்னன்னா இது இன்னும் காம்ப்ளிகேட்டடா விவரிக்கும் போது தான். இதனால இதோட பிளாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படணும். அதுக்கு மேல கதை வேற தலையை சுத்தி மூக்கு தொடுற மாதிரி சீன்ஸ் வரது சிக்கலை இன்னும் அதிகமாக்குது. ஏன்னா கதை தொடங்கின விதமே சரியா அமையல. ஒரு நல்ல விஷயம் இயக்குனர் ஆடியன்ஸை பயமுறுத்த வேணாம்னு இது horror த்ரில்லரா இருந்தும் திடீர்னு வர சத்தங்களோ கதவுகளோ ஜன்னல்களோ தானாவே மூடுறதும் திறக்கிறதுமா வைக்கல. அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி செயல்படுது, யாரை குறி வைக்குதுன்னு விவரங்கள் மட்டும் வருது. ஆனா காதை கிழிக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நரேஷன்ல கண்டினியூஸா வர ஜம்ப்ஸும் திடீர்னு வர கேரக்டர்ஸும் ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கு மாறதையும் நம்ம மறக்காம இருந்தோம்னா பெரிய விஷயம். விசாரணை அதிகாரி அப்பப்போ ஞாபகப்படுத்தினாலும் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு விஷயங்களை சம்பவங்களை இழுக்கிறதால மெயின் பிளாட்டோட இம்பார்ட்டன்ஸை நீர்த்து போகுது. செகண்ட் ஹாஃப் முடிவுல சில கிளீஷே செய்திகளோட பிளாட் ஆடியன்ஸுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. இது ஒரு ஜென்யூனான முயற்சியா இருந்தாலும் பிரசன்டேஷன்ல கோட்டை விடுறதால நமக்கு இன்ட்ரெஸ்ட் போகுது. இதுல முக்கியமான horror என்னன்னா இதோட தொடர்ச்சி வரதுக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதுதான். மொத்தத்துல தீவிரமா இந்த மாதிரி டார்க் horror கதைகளை விரும்புறவங்களுக்கு மட்டுமே அக்காலி பிடிக்கும். அவங்க கூட இதோட பிளாட் முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு தீவிரமா முயற்சிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.